I love you.
I love you.
ஏங்க எது சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது?
அதான் எனக்கே தெரியல, அதாங்க உங்ககிட்ட கேக்குறேன்.
அதான் எனக்கே தெரியாதானே உங்ககிட்ட கேக்குறேன்.
அப்ப இம்ப்ரெஸ் பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க.
உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது?
அதான் எனக்கே தெரியல, அதாங்க உங்ககிட்ட கேக்குறேன்.
அதான் எனக்கே தெரியாதானே உங்ககிட்ட கேக்குறேன்.
அப்ப இம்ப்ரெஸ் பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க.
ட்ரெஸ் வாங்கலான்னு பாண்டி பஜார் வந்தேன்.
அப்ப இது பாண்டி பஜாரா?
ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, வாங்கி தரீங்களா?
சாப்பிடுவீங்களா?
இதோ இந்த பிரைடல் கலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
ஓகே, கேம் போயிருவோமா? ஓகே, எதுக்கு டீனர் வந்திருக்கீங்க?
இதோ இந்த பிரைடல் கலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
ஓகே. இல்லங்க,
ஐயோ.
இல்ல புரிஞ்சுதா? ஆக்சுவலா என்னன்னா நான் கேக்குறதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆ okay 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 fine fine.
ரெடியா போயிருவோம். உங்க பேர் என்ன?
இன்னைக்கு கிளம்புற இட்லி சாப்பிட்டேன்.
ஓகே, எது கண்ணாடி போட்டிருக்கீங்க?
ஷர்ட் சூப்பரா இருக்கு, வெளில வாங்க வந்து.
ஷர்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா?
எனக்கு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசை.
ஓகே, பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஐயோனோ, எனக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்.
சாப்பாடு அதிகமா சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ட்ரெஸ் வாங்கலான்னு பாண்டி பஜார் வந்தேன்.
இது பாண்டி பஜாரா?
ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, வாங்கி தரீங்களா?
சாப்பிடுவீங்களா?
எனக்கு எனக்கு பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு.
வேணாமா? எப்படியும் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ரெண்டு தடவை சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ என்னன்னா இந்த கேம்ல நீங்க அவுட் ஆயிட்டீங்க. இப்போ இன்னொரு கேம் என்னன்னா நான் ஒரு சொல்லுவேன், அதே தான் நீங்களுமே திருப்பி சொல்லணும். அப்படி க- தப்பா சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் சொல்றதுக்கு பதில் சொல்லக்கூடாது. ஐ மீன் இப்போ வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டா எப்படி இருக்க, ஓகேவா?
ஓகே.
அந்த மாதிரி புரியுதா? நான் கேட்கறதுக்கு வந்து அப்படியே repeat பண்ணணும்.
ஓகே, கேக்குறது ரிப்பீட் பண்ணலாம். Okay ஃபைன்.
ஓகேவா? ஹாய், உங்க பேரு?
ஹாய், உங்க பேரு?
ஓகே, நீங்க ஏன் கண்ணாடி போட்டிருக்கீங்க?
நீங்க ஏன் கண்ணாடி போட்டிருக்கீங்க?
நான் கண்ணாடி போடவே இல்லையே.
நானும் கண்ணாடி போடவே இல்லையே.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது?
உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது?
அதான் எனக்கே தெரியல, அதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
அதான் எனக்கே தெரியாதானே உங்ககிட்ட கேக்குறேன்.
அப்ப இம்ப்ரெஸ் பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க.
அப்ப இம்ப்ரெஸ் பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க.
அப்ப எது சொன்னாலும் மாத்தி சொல்ல மாட்டீங்க.
அப்ப எது சொன்னாலும் மாத்தி சொல்ல மாட்டீங்க.
இப்ப மாட்டுவாங்க பாருங்களேன்.
அப்ப மாட்டுவாங்க பாருங்களேன்.
நான் இப்ப ப்ரப்போஸ் பண்ண போறேன் உங்ககிட்ட தான்.
நான் இப்ப ப்ரப்போஸ் பண்ண போறேன் உங்ககிட்ட தான்.
I love you.
I love you.
எங்க எது சொன்னாலும் சொல்லிடுவாங்க.